புதுச்சேரியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். உழவர்கரை தொகுதியில் அமைந்துள்ள லப்பட் சரவணன் நகர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் மழைக்காலங்களில் சாலை நீர் மழைநீர் தேங்கி சேறும் சகதியுமாக உள்ளது. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வரும் நிலையில் அங்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. இதனிடையே சரவண நகர் பகுதியில் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைக்க வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான சிவசங்கரனை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு தேர்தல் நேரங்களில் மட்டும் வரும் நீங்கள் எதற்கு தற்போது வந்தீர்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் விரைவில் உங்களுடைய பிரச்சனை சீர் செய்யப்படும் என கூறி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.